ஆள் அரவம் எதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கே பயங்கர வியர்டாக துவார பாலகர்களே எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்களேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. பெருமாளை தனக்கான ஒரு மண்டபத்தை கட்டியிருக்காருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அப்படி ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கச்சிராப்பாளையம் அப்படின்ற ஊரில் இருக்குங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளும் பல கல்வெட்டுகளுமா நிறைஞ்சு கிடக்குங்க. காலப்போக்கில் இந்த கோயிலை கைவிடப்பட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முழுக்க முழுக்க சிதைவடைஞ்ச நிலையில இருக்கு.
ஆரம்பத்தில் வரலாற்றில் இந்த ஊரோட பேர் ஈயனூர் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு அன்டில் ஃபிஃப்டீன்த் செஞ்சுரி வரைக்குமே. அதுக்கப்புறமா இந்த ஊர் இப்போ இருக்கக்கூடிய வடக்கனந்தல் அண்ட் கச்சிராப்பாளையமாக பிரிக்கப்பட்டிருக்குங்க. அதுக்கு சான்றா இப்போ வரைக்குமே இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏரியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈயனூர் ஏரி அப்படின்னு சொல்லி வாய்மொழியாக அழைக்கப்பட்டுருக்கு. அந்த காலத்தில் இந்த பகுதி ஜனநாத வளநாட்டு பரனூர் கூற்றத்து மகதை மண்டலம் தண்டபாடி எல்லை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பதிமூணாம் நூற்றாண்டுல ஊர் சபையோட நிர்வாகத்திலேருந்து பிராமணர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த இடம் வந்திருக்கு. பின்ன கல்வெட்டுகள் சான்றுபடி பார்த்தீங்கன்னா வானகோவரையர் காலத்துல ராஜராஜ சதுர்வேதி மங்கலம்னும், பாண்டியர்கள் காலத்துல குலசேகர சதுர்வேதி மங்கலம்னும், விஜயநகர ராயப்ப நாயக்கர் காலத்துல நானா கோத்திரத்து சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா பதினாறாம் நூற்றாண்டுல கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்துல இந்த ஊர் பாளையமா மாறி இருக்குங்க. இந்த பாளையமா மாறினதுக்கு அப்புறமா தான் பாத்தீங்கன்னா கச்சி பெருமாள் பாளையம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. அது அதுக்கப்புறமா காலப்போக்குல மருவி கச்சிராப்பாளையமா மாறி இருக்குங்க. இது கல்வெட்டு சான்றுபடி இருக்கக்கூடிய குறிப்பு. அதோட இங்க இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகளோட அடிப்படையில பாத்தீங்கன்னா பிற்கால பாண்டியரான கோனோரின்மை கொண்ட குலசேகர பாண்டியன் தான் இங்க இருக்கக்கூடிய மூலவர் சன்னதியை உருவாயிருக்க உருவாக்கியிருக்காரு. அதன் பின்ன வந்த விஜயநகர நாயக்கர்களான ராயப்ப நாயக்கர், வாசுதேவ நாயக்கர், பொப்பச்சியார் வசந்தராயர், கிருஷ்ணதேவராயர், அச்சுத தேவராயர், கட்டப்ப நாயக்கர்னு இவ்வளோ பேருமே இந்த கோயிலுக்கான திருப்பணி பண்ணியிருக்கதா இங்க இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கல்வெட்டுகள்ல இருபத்தோரு கல்வெட்டுகள் இவங்களை பத்தி வரலாற்றை வந்து நமக்கு தெரிவிக்குது.
புதுசாக கட்டின கோயிலுக்கு மேலே நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பழைய கால கட்டிடம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, மலை மேலே உச்சியில். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பழைய கால அந்த கச்சி பெருமாளோட கோயிலாக இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் அது சிதைவடைஞ்ச காரணத்தினால அங்கேருந்து இந்த கோயிலை புதுசாக கட்டி இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே நடந்து போனோன்னா ஒரு ஐம்பது ஸ்டெப்ஸ் கிட்ட நடந்து போனோன்னாக்கா அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான படிகள் வந்து ஆரம்பமாயிரும். இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன குன்றோ குன்று எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். அந்த சின்ன குன்று மேலே தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை வரதராஜ பெருமாள் கோயிலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கான அந்த அடித்தளம் வந்து ஆரம்பமாயிடுது. இது காலப்போக்கில் எல்லாம் இடிஞ்சு கீழே போயிருக்கும் போல இருக்குங்க. ஆனால் மேலே ஏறி போகிறதுக்கான அந்த பாதைகள் எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்க செய்யுது. இந்த அதிஷ்டானமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிதிலம் அடைஞ்ச நிலமையில தான் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இதை ஃபுல்லாக வந்து நடந்து போகிறதுக்கான அந்த பாதையெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த படிகள்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு வகையில் பிரிஞ்சு போகுது. ஒன்று இந்த சைடு தென் திசை பக்கமாக போகுது, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை பக்கமாக போகிறது மாதிரி ரெண்டு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மேற்கு திசை பக்கமாக போகிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான அந்த படிகள். ஆனால் இந்த தென் திசை வழியாக போகிறது வேறு ஏதோ ஒரு கட்டமைப்புக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம அது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஏறி வந்த வழியிலேயே உங்களுக்கு கல்லில் அமைச்சிருக்க அந்த படிகள் வந்து அதோட முடிஞ்சிடும். அதுக்கடுத்து இந்த படிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செங்கற்களால் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. மேபி இது வேறு ஏதோ ஒரு கட்டுமானத்துக்காக அமைச்சிருக்காங்க. இது நீருக்காக அமைச்சதா இல்லை வேறு ஏதாவது வாட்ச் டவர் மாதிரி இருக்கிறதா அப்படி அமைச்சாங்களான்றது தெரியல. ஆக்சுவலி நம்ம தான் வீக் ஆகிட்டோம்னு நினைக்கிறோம். ஒரு முப்பது படி ஏறி வந்ததுக்கே மூச்சு பயங்கரமாக வாங்குது. மேபி படிகள் வந்து செங்குத்தாக இருக்க காரணத்தினால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ இங்கே பார்த்தோம்ல இந்த ஒரு கட்டமைப்பு, இந்த கட்டுமானத்துக்கு அடுத்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு படிகள் மாதிரி போட்டு அமைச்சிருக்காங்க. ஆனால் அதுவும் எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு சரியாக தெரியல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதை. இங்கேயும் வந்துட்டு படிகள் அமைச்சு பாதைகள் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் இங்கே சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த பாறைகள் மட்டும்தான் இருக்கே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த பாதை எதுக்காக அமைச்சாங்க அப்படின்றது தான் சரியாக தெரியல. இங்கேருந்து இந்த பாறைகளை பார்க்கவே செம்மையாக இருக்குதா. இது மேலே இப்போ ஏறி நம்ம போவாங்க. ஏய் விளக்கு தான்ப்பா எரியுது. இந்த பாருங்களேன், படிகள் மாதிரி அமைச்சு தாமரை மாதிரி அமைச்சிருக்காங்களா. இதுக்குள்ளே விளக்கு வச்சுருக்காங்கங்க. செம்ம அழகாக இருக்குல்ல. மேபி இது இந்த கோயிலுக்கு வந்துட்டு நுந்தா விளக்குன்னு சொல்லிட்டு பழைய காலத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எப்போவுமே எரியறதுக்கான விளக்கா கூட இது இவங்க வச்சுருந்துருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த அதிஷ்டானத்தை தாண்டி நம்ம இறங்கி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே ஐ மீன் மேற்கு பக்கமாக அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான படிக்கற்கள் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய நாகப்பாம்பை பார்த்தேன், கல்லுக்கு அடியில் போயிடுச்சு. ஸோ அதுவே நம்ம பார்த்து தான் பார்த்து பத்திரமா போகணும். இந்த கோயிலில் நம்ம நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பல கல் கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைஞ்சு கிடக்குன்னு சொன்னேன். இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் இருக்குது தெரியுமா? நம்ம நடந்து போகிற படிக்கட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கல்வெட்டுகள் பதிச்சு வச்சுருக்காங்கங்க. இந்த படிக்கற்கள் வழியாக ஏறி வந்தோம் அப்படின்னாக்கா இங்கே நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கான இந்த கற்கள் இருக்கக்கூடிய ஐ மீன் இந்த படிகள் இருக்கக்கூடிய இடம் வந்துடும். ஸோ அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே சின்ன சின்னதாக கல்வெட்டுகள் தெரியுதா? இந்த பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய கல்வெட்டுகள் இந்த இடம் முழுக்க இருந்திருக்குங்க. ஆனால் அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே அம்மா முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்துக்கினா உங்களுக்கு அழிஞ்சு போயிடுச்சு. இந்த பாருங்க, நம்ம நுணுக்கமாக பார்த்தா மட்டும்தான் இங்கே கல்வெட்டு இருக்குது அப்படின்றதே சரியாகவே தெரியும். இல்லைன்னா அது அப்படியே சும்மா பார்க்குறதுக்கு ஒரு பாறை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கவே செய்யும். கோயிலை யார் யார் கட்டினாங்க அப்படின்றதுக்கு சான்றாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய விஜயநகர பேரரசுக்கான இந்த சின்னங்கள் அங்கே தெரியுதா உங்களுக்கு? ஸோ சூரியன், சந்திரன், அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க கூர்வால் இருக்கும். ஸோ இந்த சூரியனும் சந்திரனும் கூர்வாலும் இருக்கக்கூடிய சின்னம் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விஜயநகர பேரரசோட தான் பார்த்தீங்கன்னா அது. இந்த சின்னம் அங்கே மட்டும்தான் இருக்கா அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா அந்த சின்னம் அங்கே மட்டும் கிடையாதுங்க. இந்த படி ஏறி போகிறோம் பார்த்தீங்களா மேலே, ஸோ அந்த இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஜயநகர பேரரசோட இந்த சின்னங்கள் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ தெளிவாக தெரியுது. அதை விட தெளிவாக இங்கே பாருங்கள், வேற மாதிரி இருக்குல்லங்க. எவ்வளோ நுணுக்கமாக எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளே தனக்கான ஒரு மண்டபத்தை கட்டியிருப்பாருன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த மண்டபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மண்டபம் தான். இந்த மண்டபம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம அந்த படி ஏறி வருவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த படி ஏறி வந்த ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்டபம் இருக்கும். இதை தாண்டி தான் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும்.
சரி, கடவுள் கட்டின அந்த மண்டபத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கான நிலத்தை இறைவனை விற்று இந்த மண்டபத்தை கட்டிக்கிட்டதா சொல்லி இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் சான்றுகள் இருக்குங்க. அதாவது அர்த்த மண்டபத்தில் இருக்க இந்த கல்வெட்டுப்படி பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் அரசர் அச்சுதப்ப தேவராயரோட அடைப்பத்துக்காரராக இருந்த வையப்ப நாயக்கரோட நலன் வேண்டி ஸ்ரீ வேங்கடாபத்ரி நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா ராகுத்த நல்லூர் சீமையில இருக்கக்கூடிய தாமப்பாடி, அதாவது இப்போ பரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தை தான் முன்னாடி பார்த்தீங்கன்னா தாமப்பாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தானமாக கொடுத்துருந்துருக்காங்க. ஒரு ஒரு மாதம் கழிச்சு இந்த கோயிலில் இறைவன், அதாவது கச்சி பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுந்தருளி இந்த கோயிலோட அரைக்கட்டு மண்டபத்தை கட்டிக்கிறதுக்காக தனக்கு உரிமையாக கொடுக்கப்பட்ட அந்த தாமப்பாடி கிராமத்தை வித்துட்டு அதுல வர பைசா வச்சு இந்த மண்டபத்தை கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சேனை முதலியாருக்கிடம் சொன்னதா சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபது பொன் பணத்துக்கு அந்த நிலத்தை வித்துட்டு இந்த மண்டபத்தை எடுத்திருக்காருங்க. இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபியூச்சர்ல, அதாவது இப்போ நம்ம படிக்கிறோம்ல, இப்போ படிக்கும்போது நம்ம இப்படி சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அது எப்படி கடவுள் வந்து நமக்கு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல. ஸோ இதை முன்னாடியே யோசிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி சிக்கல் எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விலை ஆவணத்தில் ஓலை குற்றம், எழுத்து பிழை, வாசக பழுது, வரி மாறாட்டம் இந்த மாதிரி குற்றங்கள் எது உண்டானாலும் அது குற்றம் என்று ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சேனை முதலியாரோட சேர்த்து இன்னும் பல ஊர்களை சேர்ந்த பெரியவர்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளவு அறிவா வேலை பார்த்துருக்காங்கன்னு.
இந்த மண்டபம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள் இருக்குங்க. அந்த தூண்கள் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நுணுக்கமாக இருக்கக்கூடிய அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. ஒவ்வொன்றுமே நமக்கு வந்து பல அர்த்தங்களை தரக்கூடிய அளவில் இருக்கும். வாங்க ஒவ்வொரு சிற்பத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இது ஒவ்வொன்றா காட்டுறதுன்றதே நமக்கு நிறைய டைம் எடுக்கும். ஆனால் இது இதை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. நமக்கு ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடிய தூண்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூர்வாலை வந்துட்டு நல்லா பதிச்சிருப்பாங்கங்க. அதே பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் உங்களுக்கு வில் வந்து எய்கிற மாதிரியான ஒரு சிற்பத்தை படைச்சிருப்பாங்க. அதை தாண்டி அதுக்கு மேலே ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சிற்பத்தை படைச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்த சிற்பத்தை அதுக்கு அடுத்த தூணில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் பெருமாள் அனுமர் சாமியை வந்துட்டு படைச்சிருப்பாங்க. இதுக்கு மேலேயுமே பாருங்களேன், ஒரு தொண்டாற்ற ஒரு குரு வந்து உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். ஒரு பெண் அடியார் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்க மாதிரியான ஒரு சிற்பத்தை வந்து படைச்சிருக்காங்க. அவங்களுக்கு மேலேயே இங்க பாருங்களேன், ஒரு இது உங்களுக்கு சரியா தெரியுதான்னு தெரியல, இது குரங்கா இல்ல வேற என்ன மிருகம்னு தெரியல, ஆனா தலைக்கீழ படுத்திருக்க மாதிரி, எப்படின்னா தரையில படுத்திருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இந்த சிற்பத்தை படைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அப்படியே போனீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த மயில் மாதிரியான அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒருத்தர் ஏற்கலப்பை இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த ஏற்கலப்பையை தூக்கிட்டு நிற்கிற மாதிரியான ஒரு சிற்பம் அமைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு அவ்வளோ உயரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த வில்லை வந்துட்டு விடுறதுக்கு தயாராக நிற்கிற மாதிரியான ஒரு சிற்பம். இங்கே ஒருத்தர் அடியார் வந்துட்டு தவம் செய்கிற மாதிரியான ஒரு சிற்பம். இந்த மாதிரி கணக்கே கிடையாதுங்க, அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. இந்த பெருமாள் கோயில் தானே, ஸோ அதனால இங்கே பாருங்க, இந்த சங்கு மாதிரி இருக்கும்ல, ஸோ இதை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து திருமால் இருக்க மாதிரியானது. அதுக்கடுத்து அதே மாதிரி மேலே ஒருத்தர் கும்பிட்ற மாதிரி வில்ல மேலே ஏந்திட்டு இருக்க மாதிரியான ஒன்று. இங்கே வந்து கருடாழ்வார்னு நினைக்கிறேன் இந்த தூணில் இருக்கவர். இது பாருங்க, ஆமாங்க அப்படிதான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பாதம் வந்து பெருசாக இருக்கா, பாதம் பெருசாக வச்சு உங்களுக்கு இங்கே அந்த ரெக்கை இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ மேபி இவர் கருடாழ்வாராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்தோம் அப்படின்னாக்க இங்கே பசு வந்துட்டு சிவபெருமானுக்கு தானாகவே தன்னோட பாலை வந்துட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு சிற்ப வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறையன்றதை விட அந்த மண்டபம் முழுக்க தனக்காக உருவாக்குன இந்த மண்டபம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகளும் பல அர்த்தங்களும் நிறைஞ்சிருக்க விஷயங்களை இந்த மண்டபம் முழுக்க நிறைச்சி வச்சிருக்காங்க. இயற்கையாகவே அமைந்த ஒரு சுனை வந்து இருக்குங்க. இது ரொம்ப பெரிய சுனைலாம் சொல்ல முடியாது, ஆனால் உள்ளே உழுந்தா கண்டிப்பாக மேலே வரத்துக்கு ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ஆழமாக இருக்கக்கூடியதான். இந்த கோயிலோட அடித்தளம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பாறை இங்கே இருக்கா, இந்த பாறைக்கு மேலே இங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு கருங்கல் வச்சுருக்காங்க. அந்த கருங்கலுக்கு மேலே தான் உங்களுக்கு செங்கற்களையே வச்சு இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு படிகள் எல்லாமே கல்வெட்டுகளாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் உங்களுக்கு கல்வெட்டு தெரியும். எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இங்கெல்லாம் கல்வெட்டு இருக்குது. இங்கேருந்து பாருங்களேன், இந்த கோயிலோட ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். அங்கே படிகள் இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம மே மேலே ஏறி வந்து அந்த படிகள் இருக்கா, அங்கே மேலே போய் நான் உங்களுக்கு அந்த நீர் தேக்கத்துக்கானது காமிச்சேன்ல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏறி வந்த மண்டபம், இதுக்கப்புறம் அந்த படிகள். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே அந்த நீர் தெய்வங்கள்னு சொல்லிட்டு இந்த இடமே இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த நீர் தெய்வங்களை தாண்டி அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சன்னதி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அம்மன் சிலை இருந்திருக்குங்க. காமிக்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலோட அந்த சன்னதி வந்து இருந்திருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அம்மனுக்கானதாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், இந்த சோபானம் எல்லாமே கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வேறு ஏதாவது அமைச்சிருந்துருக்கலாம், ஆனால் நம்மளால் தெரியல. இதுக்குள்ளே போகலான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாதி உடஞ்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு அம்மனை வச்சு வச்சுருக்காங்க. ஆனால் அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்க காரணத்தினால உள்ளே போகலை நான். ஸோ இதுக்கடுத்து இந்த ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே ஒரு அடியாரோட அமைப்பு, ஐ மீன் ஒரு அடியார் மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து அப்படியே இதுக்கு நேர் எதிரே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒருத்தரை ஏற்படுத்தியிருக்காங்கங்க. ஐ மீன் சிலையாக வடிச்சிருக்காங்க. இவர் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அரசர் மாதிரி இருக்காருங்க. ஸோ இவர் பார்க்குறதுக்கு அரசர் மாதிரி இருக்காரா? இவருக்கு பக்கவாட்டிலே பாருங்களேன் ரெண்டு பெண்மணிகளை வந்து இங்கே சிற்பமாக ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இங்கே ஒருத்தவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க. மேபி இந்த கோயிலை கட்டினத்துக்கோ இல்லை நற்பணி பண்ணுறதுக்காகவோ வந்திருந்த அந்த அரசர்களோ அரசியராகவோ கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம உள்ளே போனாக்கா நம்மளோட அந்த திருமாலோட இடத்துக்கு போயிடலாம். இந்த கோயிலோட வரலாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த மூலவரோட சன்னதி வந்து கிட்டத்தட்ட பதிமூணாம் நூற்றாண்டுல குலசேகர பாண்டியனால கட்டப்பட்டிருக்குங்க. குலசேகரன் பாண்டியன்றது பார்த்தீங்கன்னாக்கா பிற்கால பாண்டியர்களை சேர்ந்ததுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவர் சம்பந்தமா இருக்கக்கூடிய நாலு கல்வெட்டுகள் இங்க இருக்கக்கூடிய இந்த மூலவர் சன்னதியிலே இருக்கு. அதை தாண்டி இங்க இன்னும் இருபத்தோரு கல்வெட்டுகள் இருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விஜயநகர நாயக்கர்களால உருவாக்கப்பட்டது. அண்ட் அவங்களோட கல்வெட்டுகளுமே இங்க இருக்க செய்து அவங்க அவங்க நிலம் வழங்கினது, அதுக்கப்புறமா இந்த கோயிலுக்காக அவங்க பண்ண திருப்பணிகள், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க செய்து. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, நான் லைட் எடுத்துட்டு வரல, அதனால என்னால் உள்ள சன்னதிகளில் போயிட்டு உள்ள என்ன இருக்கு அப்படின்றது காட்ட முடியல. ஸோ அதனால அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோயில் வந்து அதாவது இந்த மூலவரோட இந்த சன்னதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குலசேகர பாண்டியன் அவர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்போம்ல. ஸோ அதுக்கு உதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு ரெண்டு மீன் சின்னம், அதாவது ரெண்டு மீன் இருந்தது அப்படின்னா அது பேரு இணைக்கயல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இணைக்கயலும் செண்டியும் இருக்க மாதிரியான ஒரு சின்னத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும்தான் இங்கே இருக்கான்னு கேட்டால் அதே மாதிரி இந்த பாருங்க, இங்கே வந்து ஒரு தெளிவான ஒரு சின்னத்தை வந்து இங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கோயில் ஐ மீன் இந்த சன்னதி முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு கல்வெட்டுகள்ங்க. முழுக்க முழுக்க நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்க இந்த கல்வெட்டுகள் தான் நிறைஞ்சு இருக்கவே செய்யும். இந்த கல்வெட்டுகளில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா குலசேகர பாண்டியனாக இருந்தாலும் சரி, விஜயநகர பேரரசாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த இந்த கோயிலுக்காக பண்ண நிபந்தங்களும் அதுக்கு அடுத்து அவங்க இந்த ஊருக்காக, அதாவது இந்த கச்சிராப்பாளையத்துக்காக சில குடும்பங்களை வந்து கொண்டு வந்து வச்சு அவங்களுக்கு நிலங்கள் வழங்கியிருப்பாங்க. ஸோ அதை பற்றின இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இந்த கல்வெட்டுகளில் பதிச்சிருக்காங்க. ஸோ சுற்றி வந்தீங்க அப்படின்னாக்கா சன்னதிக்கு வந்துடலாம். சன்னதிக்கு வந்துட்டீங்கன்னா இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளோட சிலை இல்லை, ஆனால் கிருஷ்ணரோட இப்போ இருக்கக்கூடிய சிலையை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே பாருங்க ரெண்டு துவார பாலகர்களை ஏற்படுத்தியிருக்காங்க. துவார பாலகர்களை எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காங்க. ஆனால் எல்லாமே இங்கே பாருங்களேன் மண் படிஞ்சு போய் புறாக்களோட ஷிட்டு, ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குங்க. இதுக்கடுத்து உள்ளே போயிட்டே இருந்தால் உள்ளேயுமே இன்னும் நிறையவே இருக்குங்க. ஆனால் நம்ம உள்ளே நிறைய வவ்வால் இருக்க காரணத்தினால போக முடியல. இப்போ நீங்கள் சவுண்டு கேட்டாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கடுத்து இந்த ஓரத்துலேயே பாருங்களேன் இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது எவ்வளோ கிளியராக உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், கருடாழ்வார் வந்துட்டு எவ்வளோ பெரிய நீண்ட பாதம் பாருங்களேன். அந்த நீண்ட பாதத்தில் இந்த கருடாழ்வார் இருக்க மாதிரியான ஒரு சின்ன சிலையை வந்து இந்த ஐ மீன் ஒரு சின்ன சிற்பத்தை வந்து இந்த பக்கவாட்டிலேயே ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து அந்த சைட் போனீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை இந்த மாதிரி நிறைய ஏற்படுத்தியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஏய் அதை மட்டும் இங்கே பாருங்களேன், இங்கே ஏதோ ஒரு சிலை இருக்குப்பா. டக்குன்னு பார்க்க பயமாக இருக்குது. இது என்ன சிலைனே தெரியல. ஏ இது ஏதோ கருப்பசாமி இது மாதிரி இப்போ கொண்டு வந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, கருடாழ்வார் தாங்க, கருடாழ்வார் சிலை தான் இப்போ கொண்டு வந்து இங்கே வச்சுருப்பாங்க போல். டக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக ஆயிடுச்சு. சரி, ஓகே ஃபைன். இதுக்கடுத்து இந்த தூண்கள் முழுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தாங்க. இந்த அடியார்களோட சிலைகள், அதுக்கப்புறமா இந்த அனுமர் சாமியோடது, அதுக்கடுத்து அங்கே வந்து சில சிலைகள் சிற்பங்கள்னு சொல்லிட்டு நிறைய இந்த கோயில் முழுக்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ இது முழுக்க முழுக்க இப்போ இந்த நிலமையில தான் இருக்குது. ஆள் அரவம் எதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கே பயங்கர வியர்டாக யாருமே மேலே வரத்துக்கு யோசிக்க மாதிரியான ஒரு நிலமையில தான் இருக்கவே செய்யுது. இவ்வளோ சிறப்புமிக்க இந்த கச்சி பெருமாளோட கோயில் இன்னைக்கு முழுக்க முழுக்க சிதைவடைஞ்ச நிலையில இருக்குன்றதை நீங்களே நல்லா பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இந்த கோயிலை வந்து திரும்ப மீட்டெடுத்தா இன்னும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் அப்படின்றது என்னோட ஒரு நம்பிக்கை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.